ரோஸ் செடியில் ஒரு பூ முடிஞ்சிருச்சுன்னா நமக்கு எங்கேருந்து துளிர் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தான் இந்த இலைக்கு இடையில தான் வந்து துளிர் வரும். ஸோ இந்த இடத்துல நமக்கு வந்து துளிர் வரும். இந்த இடத்துல அதிகமாக கெமிக்கல் படுறதுனால என்ன ஆகுதுன்னா வெந்துடும். வெந்துட்டு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து சுத்தமாக வந்து துளிர் வராது. இது வெந்துருச்சு அப்படின்னா இதுக்கு மேலே தான் பாருங்கள் இங்கே வரும். ஸோ இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு இந்த மாதிரி வெந்து போன மாதிரி ஆச்சு அப்படின்னா இதுலேயும் வராது. அப்போ இந்த கீழே இருந்து மேலே வரையும் என்ன ஆகும்னா இந்த மாதிரி வெந்து வெந்து போகும்பொழுது என்ன ஆகும்னா உங்களுக்கு இந்த மாதிரி குச்சி மாதிரி டோட்டல் நின்றும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் இந்த பிரச்சனை தான். இது எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி வந்து பர்ன் ஆகக்கூடாது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பர்ன் ஆகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு துளிர் வரும். பர்ன் ஆச்சு அப்படின்னா அதுலேருந்து நமக்கு எதுவுமே கிடைக்காது. இங்கே பாருங்கள், இது எல்லாமே எல்லாம் வெந்து போனது தான். இந்த டோட்டலாகவே எல்லாம் உங்களுக்கு பர்ன் ஆனது டோட்டலாக வந்துருச்சு. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். இந்த இலையுடைய இடுக்கில் மருந்து வந்து போய் நிற்கக்கூடாது. அது நின்றுச்சு அப்படின்னா நமக்கு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி பர்ன் ஆகும். இந்த பாருங்கள், அந்த கெமிக்கல் வந்து உங்களுக்கு நின்னது வந்து கிளியராக தெரியும். பாருங்கள், அது அப்படியே கிளியராக வந்து பர்ன் ஆகிடுச்சு நமக்கு. இப்படி பர்ன் ஆச்சு அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து துளிர் வந்து வராது, சுத்தமாக துளிர் வராது.